பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் செக்மெண்ட்ல ஒரு ஓவர் the year headphone, நல்ல Headphone சொல்லுன்னு சொல்லிட்டு என் சர்க்கிளில் என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் ஜெப்ரானிக்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இது எப்படி இருக்கு, இது வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஜெப்ரானிக்ஸ்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்த ப்ராடக்டினுடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா zeb duke plus இருக்காங்க. ஸோ இதோட விலை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஃப்ளிப்கார்ட்டில் அவைலபிளாக இருக்குது. மூணு கலரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதில் வந்து ரெண்டு கலர் நம்மக்கிட்ட இருக்குது. பாக்ஸ் பேக்கேஜிங் பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸுக்கு பின்னாடி இந்த ப்ராடக்டினுடைய முக்கியமான ஹைலைட்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஹைலைட் என்ன அப்படின்னா இதில் வந்து செவன்ட்டி ஹவர்ஸ் வரைக்கும் பேட்டரி பேக்கப் கொடுக்குறேன் அப்படின்னு அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ப்ளஸ் இதில் வந்து ஏஎன்சி மோடு வேறு இருக்குது. இது வந்து உங்களுக்கு பேட்டரி பவர்டு ஹெட்ஃபோன்ஸ் தான். பட் இருந்தாலும் நீங்கள் ஒயர் கனெக்ஷன் யூஸ் பண்ணணும்னா அதுக்கான ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. இதை சார்ஜிங் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன ஒரு யூஎஸ்பி டைப் சி கேபிள் இருக்குது. யூசர் மேனுவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி ஆன்லைன் யூசர் மேனுவல் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போது இந்த இரண்டு கலரில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த ஹாஃப் ஒயிட் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ஆக்சன்ஸ் கொடுத்து பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமான ஒரு ப்ராடக்ட் மாதிரி இருக்குங்க. இந்த ப்ளூ கலர் மாடலில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயுமே இது வந்து மெட்டல் கிடையாது, ஆனால் மெட்டாலிக் ஃபினிஷிங்கில் ஒரு ஆக்சென்ட் ஒரு எட்ஜ் மட்டும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டு ப்ராடக்ட்டுமே சரி பார்க்கறதுக்கு ப்ரீமியமான ப்ராடக்ட் மாதிரி தான் இருக்குது. அதில் இந்த ஒயிட் கலர் ரொம்ப ஒரு லக்ஸுரி ப்ராடக்ட், லக்ஸுரி லுக்கு கொடுக்குது. எனக்கு ரொம்ப இந்த ஹாஃப் ஒயிட் கலர் எனக்கு பிடிச்சிருக்கு. இது தவிர உங்களுக்கு இந்த கலர்ஸ்லாம் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நார்மல் பிளாக் கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ மூணு கலரில் இந்த zeb duke plus அவைலபிளாக இருக்குது. ஸோ இதோடைய பில்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ ரொம்ப ஸ்டர்டியாக இருக்குது. நீங்கள் எப்படி நீங்கள் இழுத்தாலும் நல்லா ஸ்டர்டியாக இருக்குது. கிரிக்கிங் சவுண்ட் எதுவுமே கிடையாது. அதே நேரத்தில் உங்களுடைய ஹெட்டோடைய சைஸுக்கு ஏற்றாப்புல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக இந்த ஹெட் பேண்டை நீங்கள் மேலேயும் கீழே நீங்கள் தள்ளிக்கலாம். தலையில் மாட்டிருக்கிறப்போ அழுத்தம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மேலே குஷன் நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காதில் மாட்டிருக்கிறப்பையும் இந்த காது குஷனுடைய சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக இருக்கிறதுனால ஃபுல் காதையும் கவர் பண்ணும். ஹாஃப் காதை கவர் பண்ணுச்சு அப்படின்னா அது ரொம்பவே இரிட்டேஷனாக இருக்கும். ஆனால் இந்த ஃபுல் காதை கவர் பண்ணுறதுனால காதுக்கான அழுத்தம் இருக்காது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா காது எங்கே இந்த இயர்ஃபோன்ஸை தொடுதோ அந்த இடத்துலையும் ஒரு ஸ்பாஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எஃபெக்ட் கம்ஃபர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் கழுத்தில் மாட்டிருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கன் கம்ப்ளீட்டாக நீங்கள் திருப்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த மாதிரி மடிச்சும் பேக் பண்ணிடலாம். எல்லா பட்டன்ஸுமே ஒரே சைடில் தான் இருக்குது. ஆனால் ரைட் சைடு எது லெஃப்ட் சைடு எதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்க மார்க் பண்ணலை. இதை நம்ம போட்டு பார்த்து இப்படி திருப்ப முடிஞ்சிச்சு அப்படின்னா இதான கரெக்டான ஒரு சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிக்கலாம். ஸோ ரைட் சைடில் தான் எல்லா பட்டன்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு பேரிங் பட்டன் இருக்கு, அப்புறம் plus minus volume up down பண்ணிக்கிறதுக்கு, ட்ராக் ஸ்கிப் பண்ணிக்கிறதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க, பிளே பாஸ் பண்றதுக்கான பட்டன் இருக்கு, அப்புறம் உங்களுக்கு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க, three point five M audio ஜாக்கான board இருக்கு, எல்இடி லைட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்ஃபோன்ஸ்னுடைய ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன் உங்களுக்கு.
பேஸ் வந்து ரொம்ப டீப்பான ஒரு பஞ்சி பேஸ் இதில் கிடையாது. ஆனால் என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஒரு நார்மலான ஒரு பேஸ் கொடுத்துருக்காங்க. இதனால உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்களுக்கு மற்ற ஃப்ரீக்குவன்சியை கலங்கடிக்காமல் கிளியராக கிறிஸ்பாக உங்களுக்கு கேட்குது. வோக்கல்ஸ்னுடைய கிளாரிட்டி நல்லா இருக்குது. இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னுடைய செப்பரேஷன் ப்ளஸ் கிறிஸ்ப்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப ஒரு ஃபைனான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோடைய சவுண்ட்ஸு இல்லாட்டி பேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டீப்பான ஒய்டான சவுண்ட் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு பேஸ் அந்த மாதிரிலாம் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் இந்த இயர்ஃபோன்ஸில் நீங்கள் ஹெட்ஃபோன்ஸ் நீங்கள் பாட்டு கேட்குறப்போ உங்களுக்கு என்ஜாயபுளாக இருக்கும். பலவிதமான ஜானர்ஸை கவர் பண்ணும். ஒரு டீப்பான பேஸ் வேணும், பேஸ் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஹெட்ஃபோன் இது கிடையாது. ஒரு நார்மலான ஒரு பேலன்ஸ் மியூசிக் கேட்கணும் அப்படின்னு என்ஜாய் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸ் நல்லா இருக்கும். கால் குவாலிட்டி நல்லா இருக்குது. நீங்கள் இப்போ கால்ஸ் பேசுகிறப்போ அந்த பக்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் பேசுறது கிளியராக கேட்குது. மைக்கில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே நேரத்தில் அவங்க பேசுறது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் கேட்குது. ரொம்ப நேரம் நீங்கள் தலையில் நீங்கள் மாட்டியிருந்தாலும் ஒரு one one and half hours வரைக்கும் நீங்கள் தலையில் மாட்டியிருந்தாலும் எந்த விதமான ஒரு அழுத்தம், ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கண்டிப்பாக இல்லை. இதில் வந்து ஏஎன்சிலாம் கொடுத்துருக்காங்க. ஏஎன்சி ஆஃப் பண்ணிட்டாலே ஓரளவுக்கு ஒரு பாசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் உங்களுக்கு கிடைக்குது. ஏஎன்சி நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாய்ஸ் கட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ரெப்படேட்டிவாக கட் ஆகுறது த்ரூ ஏஎன்சி உங்களுக்கு கிடைக்குது. பாசிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் இருக்கிறதுனால என்விரான்மெண்ட் இருக்கக்கூடிய மற்ற சவுண்டு யாராச்சும் கூப்பிட்டாங்கன்னா அந்த மாதிரி ஒரு சவுண்டு கூட உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கட் ஆகுது. ஸோ இது வந்து இந்த டிரான்ஸ்பரன்சி மோட் அதெல்லாம் இதில் கிடையாது. எந்த சவுண்டும் இல்லாமல் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம ஏதாச்சும் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸ் பெஸ்ட்டாக இருக்கும். ட்ராவல்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜாயபிள் ஹெட்ஃபோன்ஸாக இது இருக்கும். பட் எனக்கு இந்த ஹெட்ஃபோன்ஸில் பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கம்ஃபர்டபுளான ஒரு பில்டு குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நேரம் இந்த இயர்ஃபோன்ஸ் நான் போட்டிருந்தாலும் ஒன்று ஒன்று ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஹெட்ஃபோன்ஸை போட்டிருந்தாலும் அந்த வேர்வையில ஒரு கசிவு இருக்கிறது, தலையில அந்த டைட்னஸ், அந்த அழுத்தம், உச்சந்தலையில பிடிச்சி அழுத்துறது, இது எதுவுமே இல்லாதனால கம்ஃபர்டபுளாக இருக்கு எனக்கு. ஸோ ஒரு ஹெட்ஃபோன் வேணும், கால்ஸ் பேசுறதுக்கு நல்ல ஒரு ஹெட்ஃபோன் வேணும், கம்ஃபர்டபுளான ஒரு ஹெட்ஃபோன்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பட்ஜெட் செக்மெண்ட்ல இந்த zeb duke plus ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இதோடைய பேட்டரி லைஃப் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்றது செவன்ட்டி ஹவர்ஸ். இந்த செவன்ட்டி ஹவர்ஸ் வந்து நம்ம ஏஎன்சி ஆஃப் பண்ணிட்டு நம்ம வச்சுட்டு சும்மா பாட்டு கேட்டோம் அப்படின்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் ஹவர்ஸ் மேலே உங்களுக்கு கிடைக்குது. பட் அதே நேரத்தில் ஏஎன்சி நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட உங்களுக்கு குறையும், அவ்வளோதான். பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்றும் கிடையாது. பட் என்னுடைய யூசேஜுக்கெல்லாம் வார கணக்கில் போகும் இந்த ஒரு தடவை நம்ம சார்ஜ் போட்டோம் அப்படின்னா. ஸோ ட்ராவலுக்கு ஒரு நல்ல ஒரு கம்பேனியன், ஒரு பஸ் ட்ராவல், ஒரு ட்ரெயின் ட்ராவல் எதுவாக இருந்தாலும் ட்ராவலுக்கு ஒரு நல்ல ஒரு கம்பேனியன். பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்க்குறதுக்கும் லுக்கும் நல்லா இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு பர்சனலி இந்த ஹெட்ஃபோன்ஸ் பிடிச்சிருக்கு இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில். ஸோ zeb duke plus நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு வாங்குறதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.
Giridhar.